பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நடைபெற்று முடிந்த பிறகு திருச்சி விமான நிலையத்தில் ரூபாய் நூத்தி பனிரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய விமான நிலையம் பிரதமர் நரேந்திர MODI நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் MK.STALIN, மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதி ராஜேஷ், இந்திய தமிழ்நாடு அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த விழா மேடையில் பேசிய தமிழக முதலமைச்சர் MK.STALIN தமிழக நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை பிரதமர் நரேந்திர MODI முன்பு வைத்துள்ளார். அதில் குறிப்பாக திருச்சி புதிய முனையத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர MODI க்கு நன்றி. அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. திருச்சி விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக அறிவிக்க வேண்டும். சென்னை பினாங்கு, சென்னை டோக்கியோ இடையே நேரடி விமான சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சென்னை மெட்ரோ திட்ட பணிகள் வேகப்படுத்த மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும். தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகள் பணிகளை விரைவுபடுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சென்னை தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். தமிழக அரசின் கோரிக்கைகள் அரசியல் முழுக்க அல்ல, மக்களின் கோரிக்கை என பிரதமர் நரேந்திர MODI முன்னிலையில் அவர் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.